நீங்கள் கருப்பு கலரில் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா? இந்த பழம் வந்து கலாக்கா பழம், kalappalam. பாருங்கள், இப்போ எங்கள் வீட்டில் kalappalam பழுத்துருக்குது. நிறைய பழுத்துருக்கு, கொத்து கொத்தாக பழுத்துருக்குது. இது வந்து செங்காய். இங்கே பாருங்கள், இது வந்து பழம். நல்ல சத்து, விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய பழம் இது. பழத்தை நம்ம சும்மாவே சாப்பிட்லாம். ஏன்னா வாய் மட்டும் நாக்கு வாயில் லிப்ஸ் எல்லாம் வந்து லிப்டிக்ஸ் போட்ட மாதிரி இருக்கும்.